Santhosam Santhosam Santhosam.
வேதங்களிலும் கீதைகளிலும் இருக்கின்ற வார்த்தைகளை மெய்மைப்படுத்திக் கொண்டிருப்பதுதான் இந்த தெய்வீகம். ஓதுவதோடு நிற்பதல்ல, ஓதி உணர்வது உணர்வது. ஆகவேதான் அந்த உணர்வை பெற்றவர்கள் தான் நீங்கள் மெய் உணர்வாளர்கள் என்று ஒரு மனிதனுக்கு இந்த தொடு உணர்வு, சுவையே நாவிலே சுவை உணர்வு, மூக்கிலே வாசனை உணர்வு, செவியிலே சப்த உணர்வு, கண்ணிலே காட்சி உணர்வு, புருவ மையத்திலே மெய் உணர்வு. இந்த மெய் உணர்வு வந்துவிட்டாலே நீங்கள் மானிட பிறவியில் பெரும் வெற்றி பெற்றவர். எப்பொழுது உங்களுக்கு நெற்றியிலே இந்த இறை உணர்வு வருகிறதோ அப்பொழுதே இந்த பிறவியை களைந்து இரண்டாவது பிறவியை எடுத்து விட்டீர்கள். தாயின் கருவறையிலிருந்து பிறந்த பிறப்பிலே ஐந்து உணர்வுகளை பெற்றீர்கள். ஒரு குருவினுடைய உபதேசத்தின் மூலம் மெய்யுணர்வை பெற்றிருக்கிறீர்கள். ஆக மானிட பிறவியின் பெரும் நோக்கம் என்ன? மெய் உணர்வை அடைதல். இப்பொழுது நீங்கள் அந்த மெய் உணர்வை பெற்றிருக்கிறீர்கள், ஆனால் இன்னும் அதை பாதுகாக்க தெரியவில்லை. நாம் இப்பொழுது இந்த விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கிறோம். காரணம் என்ன? இருளை போக்க. காற்றிலே அசைகிறது, என்ன செய்வோம்? அதை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த விளக்கு அணைந்து மீண்டும் இருளாகிவிடும். அதே போல மெய் உணர்வை நாம் அங்கே வைத்துக் கொண்டால் அந்த மெய் உணர்வின் மூலம் அறியாமை இருள் நீங்குகிறது நீங்குகிறது. அதனால் தான் ஒரு பைல்வான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறான்? பயிற்சி செய்கிறான். அப்பொழுதுதான் அவனுடைய தசைகள் எப்பொழுதும் என்னவாக இருக்கும்? வலிமையாக இருக்கும், வலிமையாக இருக்கும். ஒரு விளையாட்டுத் துறையை சார்ந்த ஒரு விளையாட்டு வீரர் அனுதினமும் என்ன செய்கிறார்? பயிற்சி செய்கிறார். ஒரு மருத்துவர்கள் என்ன செய்கிறார்கள்? பயிற்சி, மருத்துவ பயிற்சி, மெடிக்கல் பிராக்டிஷனர் அல்லவா? ஒரு வழக்கறிஞர் ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்கிறார், லா பிராக்டிஷனர்ஸ். அதே போல இறை உணர்வாளர்களும் ஒவ்வொரு நாளும் என்ன? மெடிடேஷன் பிராக்டிஷனர்ஸ், தியான பயிற்சி. பயிற்சி கொடுப்பது அல்ல, பயிற்சி செய்வது. ஆகவேதான் கற்பிப்போர் கற்போர். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்து கொண்டே இருக்க வேண்டும்? பயிற்சி, பயிற்சி, பயிற்சி.
ஒரு பாழடைந்த ஒரு கிணறு, அந்த கிணற்றிலே தூர் எடுக்காமல் இருக்கிறது. அந்த கிணறு முழுவதும் பாசி படர்ந்திருக்கிறது. நீர் தெரியாமல் பாசி படர்ந்திருக்கிறது. ஒரு சிறிய கல்லை போடுகிறீர்கள், என்னாகிறது? பாசி விலகுகிறது, மீண்டும் மூடிக்கொள்ளுகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லை போடுகிறீர்கள், அப்பொழுதும் அது விலகுகிறது, மீண்டும் சேர்ந்து விடுகிறது. அதை போலத்தான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? கல்லை போடுவதும் பாசிகள் விலகுவதும் மாயை விலகுவதும், மீண்டும் தியானத்தில் இருக்கின்ற பொழுது அற்புதமான ஒரு நிலையை பெறுகிறீர்கள். மீண்டும் என்னாகிக் கொள்கிறது? மூடிக்கொள்கிறது. ஆக ஒவ்வொரு நாளும் பாசிகளை பாசங்களை நீக்குதல் நீக்குதல் நீக்குதல். ஒரே ஒரு நாள் முழுமையாக தூரெடுத்து விடுவீர்களே ஆயின் மாசுகள் அதிலே படுவதில்லை. அதே போல விசாரத்திலே என்றாவது ஒரு நாள் முழுமையாக மாசு நீங்கிவிட்டால் பிறகு மாசுகள் ஏற்படுவதே இல்லை. அதனால் தான் மனத்துக்கண் மாசு இலன் ஆதல். மனத்தை என்ன செய்ய வேண்டும்? மாசற்ற நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். மனத்தில் தான் இத்தனை அழுக்குகளும். ஆக இந்த அழுக்குகள் என்னென்ன இருக்கிறது? காம அழுக்கு, ஆசை என்ற அழுக்கு, கோபம் என்ற அழுக்கு, பேராசை என்ற அழுக்கு, கடும் பற்று என்ற அழுக்கு, கர்வம் என்ற அழுக்கு, பொறாமை என்ற இந்த ஆறு வகையான அழுக்குகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆத்மாவாகிய எனக்கு ஆசை இருக்கிறதா? எதன் மீதாவது ஆசை இருக்கிறதா? பார்த்தல். அன்னையிடம் பாசம் அதிகமாக இருக்கிறதா? என்ன செய்ய வேண்டும்? அன்பாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். குழந்தைகளிடம் அதிக பாசம் இருக்கிறதா? பாசம் இருந்தால் நம்மை என்ன செய்துவிடும்? வழுக்கி விடுத்து விடும். ஆகவேதான் பாசம் வைக்காதே, அன்பு காட்டு, அன்பு காட்டு. எந்த ஒன்றும் அதிகரித்தால் அதனால் நமக்கு தீமைதான் விளையும். இப்பொழுது நமது உடலிலே நீரோட்டம் இருக்கிறது. இந்த நீர் அதிகமானால் உடலுக்கு கேடு, நீர் குறைந்தாலும் கேடு. உடலுக்கு வெப்பம் இருக்கிறது, வெப்பம் அதிகரித்தாலும் துன்பம்தான், வெப்பம் குறைந்தாலும் துன்பம்தான். அதே போல ஒருவர் மீது கொள்ளுகிற இந்த அன்பு அதிகரித்தால் அது பாசமாகிறது. அதனால் தான் பாசம் வைக்காதே, என்ன காட்டு? அன்பு காட்டு. அதே போல பொருட்களின் மீது அதிகமான விருப்பு, அந்த விருப்பையும் நான் அதிகமான விருப்பத்தோடு ஏதேனும் ஒரு பொருளில் இருக்கிறேன் நான். ஏனென்றால் நான் யார்? நான் ஒரு ஆன்மா, நான் ஒரு சிறந்த அறிவாளி. ஆகவே அறிவாளியாகிய ஞானியாகிய நான் என்னுடைய மனதிலே ஆசை இருக்கிறதா? என்னுடைய மனதிலே யார் மீதாவது கோபம் இருக்கிறதா? யாரையாவது நான் வெறுக்கிறேனா? அறிவாளியாகிய நான் யார் மீதும் எனக்கு வெறுப்பு வரக்கூடாது. ஆகவே என் மனதை நான் பார்க்கிறேன். என் மனதிலே யார் மீதும் எனக்கு என்ன இல்லை? கோபம் இல்லை. எந்த பொருளின் மீதாவது எனக்கு பேராசை இருக்கிறதா? பார்க்கிறோம், இல்லை. எந்த ஒரு பொருளின் மீது மிக பற்று இருக்கிறதா? இல்லை. அடுத்தது, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வம் இருக்கிறதா? இல்லை. அடுத்தவர்கள் தன்னை விட உயர்ந்து இருக்கின்ற பொழுது அவர்களின் மீது நமக்கு எனக்கு பொறாமை வருகிறதா? இல்லை. ம் ஆத்மாவாகிய எனக்கு என்னுடைய மனத்திலே இந்த அழுக்குகளை இல்லை. இந்த அழுக்குகளை இப்பொழுது உடலில் உடையில் உள்ள அழுக்குகளை என்ன செய்கிறீர்கள்? துவைக்கிறோம், துவைக்கிறோம். உடையில் உள்ள உடலில் உள்ள அழுக்கை குளித்து, ஆமா, இதற்கு குளித்தல் என்று பெயர். இவைகளை தூய்மை செய்வதை துவைத்தல் என்று பெயர். அதே சமயம் மன அழுக்கை நீக்குவதற்கு பெயர்தான் தியானம், வழிபாடு, பிரார்த்தனை. ஆக பிரார்த்தனையிலே வேண்டும் வேண்டும் என்று பொருள் பற்றை வேண்டுவதல்ல. இறைவா, என் மனத்தின் உள்ள அழுக்குகளெல்லாம் நீங்க வேண்டும். இப்பொழுது எதை மக்கள் பிரார்த்திக்கிறார்கள்? எனக்கு அது வேண்டும், இது வேண்டும் என்று மேலும் மேலும் அழுக்குகளை, ஆசைகளை சேர்த்து கொண்டு கடவுளிடமிருந்து பிரிந்து சென்று கொண்டிருக்கிறார்களே தவிர கடவுளை நோக்கி கடவுளை நோக்கி செல்லவில்லை. அதே போலதான் கடவுள்கிட்ட அதை கொடு, இதை கொடு, என் பிள்ளைக்கு கல்யாணத்தை கொஞ்சம் பண்ணி கொடு, அவர் என்ன புரோக்கரா? அதே மாதிரி என் பையனுக்கு வேலையை வாங்கி கொடு. ம் யோசிச்சு பாருங்க, அவர் தான் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காரு? அன்பை கொடுத்திருக்காரு, அறிவை கொடுத்திருக்காரு, ஆற்றலை கொடுத்திருக்காரு, எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்தும் கூட இன்னும் வேணும் வேணும். அப்ப வேண்டுதல் வேண்டுமா? இல்லை, எல்லாமே நம்மிடம் இருக்கிறது. அப்ப என்ன வேணும் நமக்கு? இறைவா, நீ ஒண்ணு என்ன பண்ணாத, ஒண்ணும் பண்ணாத, எனக்கு என்ன கொடுத்திருக்க? நல்ல கையை கொடுத்திருக்க, நல்ல காலை கொடுத்திருக்க, நல்ல கண்ணை கொடுத்திருக்க, இதை விட தலையில நிறைய மூளை கொடுத்திருக்கிற, அதை நான் முழுசா என்ன பண்ண போறேன்? பயன்படுத்துறேன். அதனாலதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது, ஞானம் பெறுவது அதனினும் அரிது. அப்படிப்பட்ட அரிதிலும் அரிதாகிய இந்த பிறவியில, மானிட பிறவியில் ஞானத்தை பெற்ற நீங்கள் மீண்டும் மீண்டும் வேண்டுதல் என்பதே இல்லப்பா, இல்லை, எல்லாம் இருக்கிறது. அப்ப வேண்டுதல் இல்லாம எப்படி இருக்கிறது? வேண்டுதல் என்ன? இறைவா என்ன காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பிடு, இல்லை, அது ஒரு வேண்டுதல். இப்ப வேணுமா? வேணுமா? நானே எந்திரிச்சுக்க, யாரும் என்ன எழுப்பணும், நானே எந்திரிச்சு. இப்ப நம்ம எதை பிரியமா நினைக்கிறோம்? நாமளே எந்திரிக்கணும். சுயத்தோடு நிற்றல். அதனால் தான் எப்பொழுதும் சுயமாக இரு, உன் இயல்பிலே இரு, யாரையும் சார்ந்து இருக்காதே, இருக்காது, யாரையும் சார்ந்து இருக்காது. அப்ப யாரை சார்ந்தது? You depend இன். அதனாலதான் அது இன்டிபெண்டன்ட். நீ சுதந்திரமாக இரு. அப்ப அந்த டிபெண்டன்ட் இன், இன் யாரு? அதான் ஆத்மா. நீ உனது ஆத்மாவிலே சார்ந்திரு, வேறு எதனோடும் சார்ந்திருக்காதே. ஆனால் எல்லோரோடும் சேர்ந்து இரு. சார்ந்து இருக்காதே, சேர்ந்து இரு இரு. ஆகவேதான் இந்த ஆத்மாவை நாம் உணர்ந்து கொண்டு நம் கடமைகளை செய்ய அதற்கு ஏற்ற உடலும் அதற்கு ஏற்ற மனமும் அதற்கு ஏற்ற அறிவும் அதற்கு ஏற்ற பொருளும் அதற்கேற்ற சூழலும் சேர பரிபூரண நல்லாசைகள். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.